ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து தக்காளி சாப்பாடு தான். ஆனால் பிரியாணி மசாலா தான் போட்டேன். சும்மா நார்மலாக எல்லா சாப்பாடும் செய்கிற மாதிரி செஞ்சு மசாலா போட்டு செஞ்சாச்சு. இந்த ரேக்கு வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். பாட்டில் வந்து 6 பாட்டில் 280 ரூபா. இந்த ரேக்கு வந்து 497 ரூபா. மீஷோவில் தான் வாங்கினேன். நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு, செல்ஃபே இல்லை. இது வந்து குதிரைவாலி அரிசியில் முருங்கைக்கீரை போட்டு பொங்கல் மாதிரி செஞ்சுருக்கேன். பொங்கலுக்கு பருப்பு போடுவோம்ல, ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி, 1/4 டம்ளர் பருப்பு, பாசிப்பயிறு, முருங்கைக்கீரை, 4 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, சீரகம்.